தண்ணி வண்டி இல்லையா?
தண்ணி வண்டி விளையாட தம்பி, நல்லா இருப்பேன். இந்த ரெண்டு குடம் மட்டும் தண்ணி எடுத்து வந்துரு.
அண்ணே என்னை வந்துடாதேண்ணே, இந்த 2 நிமிஷத்துல நான் வந்துடுவேண்ணே. தண்ணி மட்டும் அடிச்சு கொடுத்து வந்துடுறேண்ணே.
சீக்கிரம் வா, ஆள் இப்போ அதிகமாக இருக்காங்க, நீ சீக்கிரமாக தான் சேர்த்துக்க முடியும்.
போட்டோன்னே திரும்ப எனக்கு அப்புறம் நான் தான் இறங்குவேன், யாரும் இறங்கக்கூடாதுடா. நான் தான் பெரிய, நான் தான் வச்சுட்டு இறங்குவேன். நான் இறங்குறேன்டா.
தம்பி இது ரெண்டு குடம் தண்ணி எடுத்து வந்துடுறா தம்பி.
தண்ணி வண்டி இல்லையா?
தண்ணி வண்டி விளையாட தம்பி, நல்லா இருப்பேன். இந்த ரெண்டு குடம் மட்டும் தண்ணி எடுத்து வந்துரு.
நான் கிரிக்கெட் விளையாட போகணுமா?
இது ரெண்டு குடத்தை அடிச்சா தச்சுட்டு போடா விளையாட, தண்ணி அறவே இல்லை.
சைக்கிள் வேற இல்லையே.
யார்ட்டாவது பைலட்டை வாங்கிட்டு வாடா, வாங்க தண்ணி மட்டும் அடிச்சா கொடுத்து அந்த ஓடிடலாம் நீ.
ஏமா போட்டு படுத்துறேனே. கயிறு. ஐயோ தண்ணி இல்லையே. சரி அதை போய் போவோம். அண்ணா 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 கிரிக்கெட் விளையாட போறீங்களாண்ணே?
ஆமாம், இங்கே தான் போயிட்டுருக்கேன்.
அண்ணா என்னைய டீம்ல சேர்த்து தண்ணி மட்டும் அடிச்சு கொடுத்து வந்தேண்ணே.
சரி சீக்கிரம் வா, ஏற்கனவே ஆள் அதிகமாக இருக்குது, நான் முன்னாடி போகிறேன், நீ போயிட்டு சீக்கிரம் வா, நான் போகிறேன்.
அண்ணா என்னை வந்துடாதேண்ணே, இந்த 2 நிமிஷத்துல நான் வந்துடுவேண்ணே. தண்ணி மட்டும் அடிச்சு கொடுத்து வந்துடுறேண்ணே.
சரிடா சேர்த்துக்குறோம், சீக்கிரம் வா, ஆள் இப்போ அதிகமாக இருக்காங்க, நீ சீக்கிரமாக தான் சேர்த்துக்க முடியும்.
எங்கேயும் தண்ணி இல்லையா? எங்கேயும் தண்ணி இல்லையா? மேட்சுக்கு வேற நேரமாச்சு. செயின் வேற கண்டுருச்சு. கிரிக்கெட் மட்டும் போக முடியல, எங்கள் அம்மா செத்துச்சு இன்னைக்கு. ஊரு ஃபுல்லாக பைப் இருக்கு, ஒரு பைப்பில் கூட தண்ணி இல்லையே. கிரிக்கெட் வேற மேட்ச் வேற போக போகுது. இந்த கோண தண்ணி அடி தண்ணி அடின்னு.
என்னடா பண்றா?
வண்டி செயின் கண்டு போச்சுன்னு.
அதுக்கேன்டா அழுவுறா?
எல்லாம் கிரிக்கெட் விளையாட போயிட்டாங்க, நான் மட்டும்தான் இன்னும் போல.
ஏன் உங்க ஊர் பைப்ல தண்ணி இல்லையா?
தண்ணி எங்கேயுமே இல்லை.
அந்த டேங்க்ல கிடக்கும் பாரு, போய் அதுல அள்ளிட்டு போ.
அந்த டேங்க்லையா? அதில் தூக்கிட்டு என்னால் ஏற முடியாதுண்ணே.
அழுவாரா போடா. சரிடா சேர்த்துக்கிறோம், சீக்கிரம் வா. ஆள் இப்போ அதிகமாக இருக்காங்க, நீ சீக்கிரமாக தான் சேர்த்துக்க முடியும்.
ரெண்டு குடத்தை அடிச்சா தச்சுட்டு போடா விளையாட, தண்ணி அறவே இல்லை.
நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, ஆனால் எல்லாருக்கும் அடிப்படை பிரச்சனை தண்ணி தான். அதை சரி பண்ணி கொடுத்தாலே முக்கால்வாசி பிரச்சனை தீந்துடும். இதில் தூக்கிக்கிட்டு நான் எப்படி இறங்க போகிறேன்னு தெரியலையே, என்னால் தூக்க முடியாது. ஐயே, என்ன இங்கேயும் தண்ணி இல்லை? ஐயோ.